Hi friends, welcome to Shalu's Kitchen. இன்றைக்கி நாம் சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். சட்டுன்னு செஞ்சிடலாம். இதுக்கு நான் ஒரு பவுலில் மூணு வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணியிருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு உருளைக்கிழங்கு, நல்லா பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவி துருவி எடுத்துக்கலாம். நீங்கள் ரெண்டுன்றது மூணாக கூட சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம பச்சை மிளகாய் சேர்க்க வேண்டாம், வாயில் கடிப்படும். அதுக்கு பதிலாக காரத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரை கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் தண்ணி தெளிக்காமல் அந்த ஈரப்பதத்திலே கைகளால் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ நமக்கு பொரிக்கிறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக நம்ம உருண்டைகளாக சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மேலே ரொம்ப கிறிஸ்பியாகவும் உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் நமக்கு கிடைக்கும். நான் கெச்சப்போடு இதை சர்வ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ரொம்பவே க்ரன்ச்சியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் நமக்கு சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இது எந்த சாதத்துக்கு வேணாலும் சைட் டிஷ்ஷாக நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸ்கூலுக்கு கூட நீங்கள் ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.